வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல சனி பகவானோட வக்ர பயிற்சி பார்க்க போறாங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாசம் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அதாவது வர்ற ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இவர் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அப்படி ஒரு வக்ரகதியில இருக்கும்போது பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்க என்ன நட்பு என்ன கெடுமன்னு கொடுக்க போறோமோ தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டத்துல சனி பகவான் நம்ம நிப்பாட்டி அவரோட பார்வைகள், அவரோட இருக்க நிலைகள் எப்படி வந்து ஒரு ஜாதக ரீதியில நமக்கு வந்து இம்பாக்ட் பண்ண நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த ஜோதிடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கம், உங்களோட லைஃப் கிடையாது, உங்களோட லைஃப்ல ஒரு பகுதி, பார்ட் ஆஃப். ஏன் நான் சொல்றேன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கவும் உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளவும் இது ஒரு துணையா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு தெளிவா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு செக் பண்ணுவோங்க. இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது? ராசி சந்திரன் லக்னம். ஸோ அப்போ இதுக்கு பன்னெண்டு பாவம் போட்டுருவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்கு? சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழுல இருக்காருங்க, கண்டக சனியா இருக்காரு. இந்த கண்டக சனியா இருந்து என்ன பண்றாருன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலமா போன சனி பயிற்சியில இருந்து கஷ்டத்து மேல கஷ்டம், தேவையில்லாத அவப்பேர். இது ஏழாம் இடம் என்ன? ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி, காதலன் காதலி, நட்பு வட்டாரங்கள், சமுதாயம், சுற்றுச்சூழலை சொல்றது இந்த ஏழாம் இடம். இங்க சனி பகவான் வந்து அமர்றாரு. இவருக்கு பகை, பகையாளி இங்க ஆட்சி வேற. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வருஷமா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், நட்பு வட்டாரத்துல பிரச்சனைகள், காதலன் காதலிகள பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க பிரச்சனைகள், புரியுதா இல்லையா? ஒரு கெட்ட பேரு அவ பேரு தடை தடங்களா பார்த்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் மேல உடல் ஆரோக்கியம் வேற. ஏன்னா சனி பகவான் எங்க பாக்குறாரு? லக்னத்தை பாக்குறாரு, ராசியை பாக்குறாரு, ஏழாம் இடத்துல இருந்து பாக்குறாரு. புரியுதா? அப்போ ஏழுங்கிறது நமக்கு கலஸ்தர காரகம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஏழுங்கிறது பொது மாரகஸ்தானம் வேற. அங்கேருந்து இவர் பார்க்கும்போது கண்டத்தை கொடுக்குறாரு. உடல்ல ஒரு சோர்வு, உடற்சோர்வு, ஒரு சோம்பேறி ஆகிட்டார். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா இந்த சிம்மராசி சிம்மராக காரணம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சுறுசுறுப்பா இருந்தாங்க. எப்ப போன சனி பயிற்சி வந்துச்சு, அது இன்னும் தூங்கலாமா, இன்னும் நம்ம தூங்குவோமே, தூங்கிட்டு இருப்போமே எண்ணத்தை கொடுக்குறாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து அது மாதிரி டீசெண்டா ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன். இது மாதிரி பாத்தீங்கன்னா போன சனி பயிற்சி முன்னாடி நல்லா டீசெண்டா டிப் டாப்பா ட்ரெஸ் போட்டவங்க கூட இப்ப சனி பார்வையில அழுக்கான சட்டையை போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. துவைக்காம, சிம்பிளா சொல்லணும் குளிக்காம கூட இருப்பாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கூட சோம்பல் சோம்பல் போட்டுக்கிட்டு குளிக்க விட மாட்டாங்க. சனி இல்லையா? சனினாவே அழுக்கு, புரியுதா இல்லையா? தூசு தும்பல் கண்டிப்பா அங்க இருக்கும். அவர் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தூசு இருக்கும், ஒட்டடை இருக்கும், அடிக்கட அழு போட்டு அப்படியே இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பை கொடுத்துட்டு இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து வக்ரமாகிறார் இல்லையா? இந்த வக்ரமாகிற சனி வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. ஏழு ஏழு கூடையவன், ஆறு ஏழு கூடையவன் சனி பகவான். இந்த ஏழுங்கிறது கேந்திரம். கேந்திராதிபதியில இருக்கிறவங்க வந்து நமக்கு வந்து வக்ரமானா நல்லதுதான் பண்ணுவாங்க, கெட்டது பண்ண மாட்டாங்கிறது சாஸ்திரம். புரியுதா? அதுவும் இல்லாம இவர் வந்து கெட்டவர், கெட்டவர் வக்ரமா நல்லவனா மாறுறார். அப்ப என்ன ஆக போகுது சார்னா, உடம்புல இருந்த பிரச்சனை தீரப்போகுது, உடல்ல இருந்த நோய் நொடிகள் சோம்பேறி நீங்க போகுது. முதல்ல உடல் சோம்பேறி நீங்க போகுது. இன்னும் சொல்ல போனா உடல்ல நமக்கு உள்ளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. டயர்னஸ் போகும் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவான் வக்ரம் ஆயிடுச்சார் இந்த காலகட்டத்தில் இருக்க போகுதுங்க. அடுத்து என்ன சார் பண்ண போறாருன்னா, உங்களை சுத்தி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையுங்க. அதாவது பலரு சிந்தனை இருக்கும், என் அண்ணன் திட்டான், என் அப்பா திட்டாங்க, என் தம்பி திட்டாங்க, என் தங்கச்சி திட்டாங்க, என் கணவர் திட்டாரு, என் மனைவி திட்டாங்க, நாங்க பிரிஞ்சு இருக்கோம், எங்க பிரச்சனை எப்ப சார் தீரும்னு நினைச்ச எல்லாருக்குமே அந்த பிரச்சனை தீர்ற காலமா இருக்கு. பயன்படுத்திக்கோ. நீங்க செஞ்ச தவற திருத்துறதுக்கான ஒரு வழி. அழகிய கண்ணாடி போல இருக்கு, கை தவறி போட்டு உடச்சிட்டீங்க. அந்த உடைச்சத ஒரு அழகா ஒட்ட வச்சு பழைய நிலை நம்ம திருப்ப நிலை நமக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார். என்னதான் இருந்தாலும் உடஞ்ச கண்ணாடி உடஞ்சதுதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒட்ட வச்சாலும் அந்த கீறல்கள் விரிசல்கள் தெரியதான் செய்யும். பட் இங்க சனி வந்து இங்க பார்க்கும்போது அதோட பிரச்சனையோட காரணத்தும் இங்க குறைஞ்சிரும். என்ன யார் பேசினா? என் தம்பி தானே பேசினாங்க, என் அக்கா தானே பேசினாங்க, என் அப்பா தானே பேசினாங்க, ஆயிரம் தான் என் புருஷன் என்னை திட்டுவார் அடிப்பார், அவர்களால் உரிமையான்ட்டு அந்த மாதிரி ஏற்றுக்கொள்ற மனநிலை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. அடுத்தபடியா இந்த சனி பகவானோட பார்வை நாலாம் இடத்துல இருக்கு. புரியுதா? தாயாருக்கு இருந்த உடல் உபாதைகள் நீங்க போகுது. உங்களோட தாயாருக்கு நாலாம் இடத்தை பார்க்கறது இல்லையா, இவர் பத்தாம் பார்வையா பார்க்கும்போது என்ன பண்ண இருந்துச்சுன்னா பலருக்கு அவங்களோட தாயாருக்கு உடல்ல பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் இல்லை, உடல் சுகம் இல்லை சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இப்ப உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்த போறாரு. வீட்டுக்குள்ள இருந்த பிரச்சனை தீரப்போகுது. புரியுதா இல்லையா? வீடு வண்டி வாகனத்துக்கு நமக்கு இருந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ண போற. என்ன பண்ணலாம்? புது வண்டி வாங்கலாம், புது வீடு வாங்கலாம், இல்ல வீட்டுல இருந்த அந்த பழுதை நீக்கி நம்ம வீட்டை வந்து புதுப்பிக்கலாம், இல்ல நம்மளோட காரை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், சர்வீஸ் பண்ணி புதுமையா மாத்தலாம், இல்ல பெயிண்ட் அடிக்கலாம், வண்டியை சர்வீஸ் கொடுத்து புதுசா பண்ணலாம். அப்போ நமக்கு வண்டி வாகனம் தாயார் வகையில ஆதாயத்தை கொடுக்க போற செலவுகள் வந்து வரது வாய்ப்புகள் இருக்கு. இந்த செலவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதாயமாக இருக்குங்கிறது தரிசனமான உண்மைங்க. லாபகரமா இருக்கும், வீணா போயிடாது காசு. வண்டி வாங்கின வீணா போயிடல, வண்டி வாங்கினப்பா சேர்ந்ததும் நல்லா இருந்துச்சுப்பா, இது அமைப்பு இங்க இருக்கும். புரியுதா? அடுத்தபடியா இந்த சனி பகவானோட பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல வருது இல்லையா? புரியுதா? ஒன்பதுல சனி வந்து பாக்குற வக்ரமா பாக்குறாருன்னா நமக்கு பாக்கியம் நம்ம அனுபவிக்கிறோம். இது வரைக்கும் நம்ம ஆசைப்பட்டதை அனுபவிக்க முடியல. ஒன்றரை வருஷ காலமா ஏதோ நினைக்கிறோம், ஏதோ தடங்கள் வந்துட்டு இருக்கு. அது மாதிரி இருந்த பிரச்சனை எல்லாமே இப்போ தீரப்போ. நிம்மதியா தூங்கணும்னா தூக்கம் வராதுங்க, ஏதோ பிரச்சனை வரும். சரி, ஒரு பத்து நிமிஷம் ஒரு பாட்டு பார்க்கணும் போனா கரண்ட் போயிடும், பாட்டும் பார்க்க முடியாது. சரி, ஒரு படம் பார்க்கணும்னு நம்ம வந்து செல்ல எடுத்தா நெட்டு சுத்திக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நம்மளோட பாக்கியத்தை அனுபவிக்க முடியாம இடையூறு பண்றது சனி பகவான் வக்ர பார்வையை பார்க்கும்போது உங்கள் ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்புகள் நிறையவே இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வேலையில இருந்த பிரச்சனை தீரப்போகுது. சனிங்கிறது வேலை கிரகம் இல்லையா, வேலையை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இவர் பாத்தீங்கன்னா இவர் ஒரு பக்கம் இருந்தாலும் பத்தாம் இடத்துல குரு இருக்கார். பத்துல குருங்கிறது தொழில மாற்றத்தை அவர் கொடுக்க ரெடியா இருக்காரு. இங்க இவரும் பாத்தீங்கன்னா வேலையை கொடுக்க போறார். பாதி பேருக்கு வேலை போயிருக்கும். ஏழு சனிங்கும் போது வேலை பிரச்சனை, வேலை போயிருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து வேலை செய்ய தொழிலாக தாக்க போற நிலையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு இந்த சனி பகவான். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பகவானை நம்ம பழைய கம்பெனிக்கு நம்ம போயிடலாமா, பழைய வேலைக்கே திரும்ப போயிடலாமா, பழைய வேலை செஞ்ச முதல்ல போய் மறுபடியும் வேலை செய்யலாமாங்கிற எண்ணத்துல உள்ள உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. புரியுதா? திருப்திகரமான வேலையை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு இந்த சனி பகவானுங்க. அப்போ இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு வந்து ஆதாயமா தான் பார்க்க போறோம் தவிர ஒரு இறக்கத்தை பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி நார்மலா இருந்தது ஒன்றரை வருஷ காலத்துல இருந்த பிரச்சனையை விட இந்த நாலரை மாசத்துல உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே குறைக்க போது நீங்க செஞ்ச தவறுக்கு தப்புக்கான பிராச்சித்தம் தேடுற அமைப்பு இங்க பார்க்க போறோம். புரியுதா சார்? நான் இந்த சனி எப்படி சார் பூஸ்ட் பண்ணணும்னா இந்த காலகட்டத்துல கை கால் முடியாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, பொருள் உதவி வாங்கி கொடுங்க, ஆடை வஸ்திரம் வாங்கி கொடுங்க. புரியுதா? வாங்கி தரும்போது இந்த சனி பகவானோட கெடுபலன் உங்களுக்கு குறைக்கப்படுங்க.
நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பார்த்தோம். இந்த சனி பகவானோட இந்த வக்ர பயிற்சி பலனை எப்படி சார் எனக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களோட சுய ஜாதகத்துல உங்களோட லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து சுபர் வீட்டுல இருக்காரா அசுபர் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நடப்புல சனி பகவானோட தசா நடக்குதான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானோட தசை நடக்கும் போது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிறக்கும் போது இருக்காரு, லாப வீட்டுல இருக்காரா இல்ல வந்து அசுபர் வீட்டுல இருக்காரா, நமக்கு வந்து சனி வந்து எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சனியோட வலிமை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி நல்லா வலிமையா இருக்காரு உங்க ஜாதகத்துலனா கண்டிப்பா இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னா பாவ வகையில் நமக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமா இருக்குங்கிறது நியதி. அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி பலனை வந்து உங்களோட ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெளிவா புரிதல் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானோட தசா நடக்குது ஒருத்தருக்குன்னா இதோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும். இது எப்படி சார் இருக்கும்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இருக்கும். சனியோட புத்தி நடக்குதுன்னா ஒரு புத்தில சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணும், ஒரு பத்துல இருந்து இருபது வரைக்கும் இருக்கும். சார் எனக்கு வந்து சனி மகா தசையும் இல்லை, சனியோட புத்தியும் எனக்கு நடக்கல, சனியோட அந்தாரம் நடக்குது சார் எனக்குன்னா புத்திக்குள்ள அந்தாரம் இருக்கும். சோ அப்போ ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் இந்த வக்கரகதியில உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா விதியை கொடுக்கக்கூடிய விதி கரகம்னு சொல்லுவாங்க, கர்ம காரகம்னு சொல்லுவாங்க இவரை. சோ ஒரு மனிதன் எப்படி வேலை செய்ய போறான், எப்படி ஜீவனம் பண்ண போறான், அவன் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை முறையை வாழ போறான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். உங்களோட ஜாதக சனி நல்லா இருக்குன்னா அவரை வந்து நல்ல நல்லா வச்சிருவார். புரியுதுங்களா? இப்போ உடனே கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இந்த வக்கர பயிற்சியில நான் வந்து திருநள்ளாறு போய் வழிபடலாமா சார்? நான் அதாவது சனி வந்து சுபரா இருக்கு, இந்த சுபர் பார்வையில பார்த்துட்டு இருக்காருன்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். பட் ஆனா சனி வந்து கெட் சில அமைப்புல கெட்டு போயிருக்கும், சில கெடுதல் பண்ற நிலையில இருப்பார், வக்கர பார்வையில இருப்பார், மோசமான பார்வைகள் விழும். அப்படி இருக்க நீங்க சனி பகவான் நேர வழிபாடு பண்றது இந்த காலம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பரிகாரம்னு எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல என்ன சார் நான் பண்ணணும்னா சனிக்கு உகந்த எள் தானமும் அல்லது எள் எண்ணெய் தானமும் கொடுங்க. எள் தானம் கொடுக்கலாம், எள் எண்ணெய் நல்லெண்ணெய் அது வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சனிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்த கால் கிடையாதுங்கிறது ஐதீகம். அப்போ கால் இல்லாத காலை இழந்த ஒரு நபருக்கு நீங்க உதவிக்கரம் நீட்டுறீங்கன்னா சனியோட கெடுபலன் ஃபர்ஸ்ட் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சனியோட அந்த இரக்கம் உங்க மேலப்படும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதுல முதியோர் இருக்காங்க இல்லையா, வயதுல முதியோருக்கு நம்ம செய்யக்கூடிய பணி, செய்யக்கூடிய தொண்டு இந்த சனியோட கெடுபலன் கெடுபார்வை குறைக்கும்.
புரியுதுங்களா? அப்போ வயதுல முதியோருக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, எல்தானம் பண்ணுங்க. இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி அமையும்னு சொல்லி நான் என்னோட காளியம்மன் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க நான் காளியம்மன் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி நான் உங்களை வேற ஒரு காணொலியில சந்திக்க நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.